ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அதிகமான சத்துள்ள பாலக்கீரையை வச்சு எப்படி பொரியல் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் இந்த மாதிரி கீரை வாங்கி வச்சுருக்கோம். இப்போ அதில் இருக்க கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கீரையை நம்ம நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரெண்டு மூணு தடவை நம்ம நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கீரையை கழுவினோடனே இந்த மாதிரி ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம எப்போவுமே கட் பண்ணுற கட் பண்ணுற உடனே கழுவக்கூடாது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த கீரையும் தண்டையும் சேர்த்து நல்லா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த பொரியல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். இப்போ நம்ம பாலக்கீரை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கா நாலு ஒரு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய், ஒரு இருபது நாங்கள் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு, ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக நாங்கள் கருவேப்பிலை எடுத்திருக்கோம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிடலாம். இப்போ இந்த பாத்திரம் சூடான உடனே நம்ம இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம இதில் கடுகை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு வந்து நல்லா பொரியுது பாருங்கள். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பை நம்ம இதில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக இது பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவையும் ரெண்டாக புட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை, பூண்டு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு எல்லாமே. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்து நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த கீரையில் வந்து நீங்கள் கூட தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இந்த கீரையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரும், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த தண்ணியில் நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விட்டுடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சீரகம், ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த கீரையை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கீரை வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. தண்ணி வந்து அந்த அளவுக்கு இல்லை. நல்லா நம்ம இதை வந்து தண்ணிலாம் போய் ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கீரை கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த இதுவை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நம்மளோட கீரை பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நிறைய சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் இரும்பு சத்து, ஃபோலிக் ஆசிட், புரத சத்துன்ட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த கீரை வந்து ரத்த சோகை இருக்கிறவங்க சாப்பிட்டா உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கீரை பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.